ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஃபோமிங் ஆங்க்லெட்ஸ் கலெக்ஷன்ஸ், ஃபோமிங்கில் கொலுசு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஆங்க்லெட்ஸ். இந்த ஆங்க்லெட்ஸாக இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஆங்க்லெட்ஸ் செமையாக இருக்குது, அழகாக இருக்குது. ஹார்ட் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். ஸோ இதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேலே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்தலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த பேட்டர்ன் ஆங்க்லெட் சேல்ஸ்க்குமே இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஆங்க்லெட். இந்த ஆங்க்லெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஹார்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து ஒரு செமி பால் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அண்ட் கட் ஒர்க்குமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக நமக்கு ரிங்கு பேங்கிளுக்கு எப்படி சைஸோ அதே மாதிரி ஆங்க்லெட்ஸ்க்குமே சைஸஸ் இருக்குங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு nine point five, ten, ten point five, eleven, eleven point five, twelve எல்லா சைஸஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. கிட்ஸுக்கு மட்டும் அவைலபிள் வராதுங்க. எல்லாமே சேம் ரேட்டில் தான் உங்களுக்கு வரும். இது வந்து உங்களுக்கு இதில் வருது, ஃபோமிங்கில் வரக்கூடிய ஆங்க்லெட்ஸ். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four ninety nine rupees plus shipping charge, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. இது எல்லாமே உங்களுக்கு கேரண்டி வரும். And six months guarantee for the regular use and உங்களுக்கு ரீபாலிஷிங்குமே உண்டு. Four ninety nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஹார்ட் பேட்டர்னில் வருது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் வெயிட் இருக்குது, ஏன்னா உங்களுக்கு இதில் ஒர்க் இருக்குது. ஒர்க்குக்கு ஏற்ற வெயிட் வந்து இதில் இருக்குங்க. லைட், ரொம்ப லைட்டும் கிடையாது. பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது இந்த டிசைன். அடுத்து ஒரு ஒரு டிசைனை நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லீஃப் பேட்டர்னில் வந்திருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கான்செப்ட். லீஃப் பேட்டர்னில் ப்ரிட்டியாக இருக்குது. அப்படியே கோல்டு மாதிரி உங்களுக்கு வரும், தங்கத்தில் இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த பேக் சைடுமே நீங்கள் பார்க்கலாம். இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சேம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. டபுள் சைடரில் வருது.
இதில் வந்து உங்களுக்கு லென்த் வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க, என்ன சைஸ் வேணுன்றதை மென்ஷன் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதுக்குமே மென்ஷன் பண்ணுறேன். Anklets four ninety nine rupees plus shipping charge, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four ninety nine plus shipping. சூப்பராக இருக்குது design work. Four double nine plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். கேரண்டி உண்டு, six months guarantee for the regular use. And அடுத்த டிசைன் பார்க்கலாம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்னில் லைட்டாக வருது. லைட் வெயிட்டடில் எல்லா சைஸஸுமே அவைலபிலிட்டி இருக்குது. நான் இப்போ காமிக்கிறது eleven point five eleven point five இந்த மாதிரி வளையம் டைப்பில், ஹார்ட்டில் வளையம் டைப்பில். குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஒர்க் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுவுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது. ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஆங்க்லெட்ஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரேட் வந்து உங்களுக்கு four twenty rupees twenty rupees plus shipping charge, நானூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four double nine plus shipping charge. சூப்பராக இருக்குது இதோட ஒர்க். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Four twenty plus shipping charge. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம அந்த giveaway gift model anklets. So அது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வரும். இதுலேயுமே உங்களுக்கு வந்து ஹார்ட் பேட்டர்ன்ஸோடு கொடுத்துருக்காங்க. Three fifty rupees plus shipping charge. இது மைக்ரோ இல்லை, உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது. Three fifty plus shipping, three five zero plus shipping charge. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. காலில் போட்டிருக்கிறதே நமக்கு தெரியாது. ஸோ எனக்கு லைட்டாக வேணும், லைட் வெயிட்டடில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அண்ட் ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டியுமே உண்டு. Three fifty rupees plus shipping charge, முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three fifty plus shipping.
ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்து வந்து ஒரு சூப்பரான டிசைன் பார்க்க போகிறோம். இது நல்லா கொஞ்சம் ஹெவி சூப்பராக இருக்குது. இது கூட ரொம்ப அழகாக இருக்குது இந்த டைப் ஆங்க்லெட்ஸ். ஸோ இதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிற ஒரு பீஸ் எடுத்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதோட ஃபினிஷிங், பாலிஷ் ஒர்க். ஸோ இந்த டிசைன் ஒர்க்குமே செம்மையாக இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபோமிங்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இதோட டிசைன் ஒர்க். ரொம்ப ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுவுமே இதோட ரேட்மே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. Five fifty rupees plus shipping charge. ஐநூற்றம்பது ரூபா, sorry sorry four ninety nine plus shipping charge, four double nine plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four double nine plus shipping. சூப்பராக இருக்குது. கோல்டில் வர மாதிரியே வருது. கட்மே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல் ஆங்க்லெட்ஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஆங்க்லெட் சூப்பராக இருக்குது. இது கூட அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஆங்க்லெட்ஸுமே நம்ம பார்க்கலாம் இப்போது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஒர்க்ஸ். பியூட்டிஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வரும். Three ninety nine rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three double nine plus shipping charge. So இதுலேயுமே வந்து உங்களுக்கு எல்லா சைஸஸுமே அவைலபிலிட்டி இருக்குங்க. எல்லா சைஸஸும் அவைலபிள் இருக்குது. Nine point five, ten, ten point five, eleven, eleven point five, twelve வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அடுத்த டிசைன் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.